La Palma இது ஸ்பெயினில் இருக்க ஒரு சுற்றுலா தலம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இங்கே எரிமலை வெடிப்பினாலும் சுனாமினாலும் இந்த ஊரே அழிய போகுது, அதாவது இந்த தீவே அழிய போகுதுங்கிறப்ப யார் யார் தப்பிச்சா யார் உயிர் பொழைச்சா அப்படிங்கிறதான் இது சீரியஸ். இது படம் இல்லை, இது சீரியஸ். மொத்தம் 4 எபிசோடு இருக்குது. அந்த எபிசோடை தான் பார்க்க போகிறோம். பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே ஒரு சுற்றுலா பயணிகள் கடலில் வந்து அதாவது பயணம் செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ தான் இவன் சொல்கிறா, என்னோட தோடை காணா எங்கே இருக்குன்னு தெரியல, தேடுப்பாரு அப்படின்னு பார்த்தா அந்த தோடு ஏதாவது ரூமில் கீமில் விட்டுருப்ப, கவலைப்படாத போய் எடுத்துக்கலாம்னு சொல்கிறான். இப்போ என்ன பார்க்குறான்னா பக்கத்தில் ஒரு பையனை பார்த்து ரொம்பவே சொல்லு விட்றான். ஏன் நீ இப்படி பண்ணுற, ஆல்ரெடி உனக்கு தான் 10 புள்ள இருக்குல்ல, எதுக்காக நீ இப்படி பார்க்குறங்கிறப்ப 11 இருந்தால் ஒரு பேஸ்பால் டீமாக வச்சு நானே லீட் பண்ணுவேன்ல, அதுக்காக தான் ரெடி பண்ணுறேன் அப்படின்ட்டு ட்ரெஸ்ஸையும் அவுத்துட்டு அந்த கடல்லையும் குதிக்கிறா. இப்போ தோடவை தேடிட்டு இருக்கவே அந்த இடம் ரொம்பவே வெப்பமும் ஆகுது. என்னடா சம்மந்தம் இல்லாமல் வெப்பம் ஆகுதே சொல்லிட்டு அவளை பார்த்தா மிதக்கிறா. ஏன்னா அந்த தண்ணி அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது. அதனால மிதக்கிறனால முன்னாடி இருக்க அந்த டிரைவர்கிட்ட தயவு செஞ்சு அந்த கப்பலை நிறுத்தி நிறுத்தி, என் ஃப்ரெண்டு செத்துட்டா செத்துட்டாங்கிறப்ப இருங்க மேடம் இங்கே என்னமோ ஆச்சுங்கிறப்ப பார்த்தா அந்த கப்பலும் அந்த இடத்துல முழுகி காட்டுறாங்க. கட் பண்ணால் இன்னொரு ஃபேமிலி காட்டுறாங்க. இவங்க வெக்கேஷனுக்கு இந்த இடத்துல வந்திருப்பாங்க போல. அந்த ஹோட்டலில் கேட்குறப்ப நாங்கள் அதை புக் பண்ண ரூமே இல்லை, அதனால் நீங்கள் வேறு ரூம் எடுத்துக்கிறப்ப அங்கே ஒரு பெட்டு தான் இருக்கும், நாங்கள் 4 பேர் இருக்கோம், ஒரு பெட்டு எப்படி பத்துங்கிறப்ப வெயிட் பண்ணுங்க மேடம் ஒரு நிமிஷம். அவன் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், அதாவது மேலே வந்து சன்சைன் செய்கிற மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கும், அதை வேணால் எடுத்துக்கோங்க, காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கோங்க, ஏன்னா இது கேன்சல் பண்ணதுக்காக உங்களுக்கான காம்ப்ளிமெண்ட்டு, இதுவும் சேரும், நாங்கள் வந்து காரும் உங்களுக்கு தரோம் ட்ராவல் பண்ணுறதுக்காங்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டு அந்த ரூமுக்கும் போகிறாங்க. பார்த்தா அந்த ரூம் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு வியூ பாயிண்ட்டு பெருசாகவும் இருக்கனால அவள் தான் அந்த பொண்ணு வந்திருப்பாள், அவள் ஒரு தோடை எடுத்து காட்டுவா. அதான் நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து தோடு காணாங்கிறப்ப அவள் இந்த ரூமில் தான் தங்கியிருக்க மாதிரி நமக்கு காட்டுறாங்க. சரி ஓகே இது யாராவது இருக்கும் வையி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வெக்கேஷனையும் என்ஜாய் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் வந்து இன்னொருத்தையை காட்டுறான். இவ என்னன்னா இந்த சுற்றுலா சூழல், அதாவது சுற்றுச்சூழலில் வந்து வேலை செய்கிற மாதிரி இவங்களை காட்டுறாங்க. பார்த்தா அங்கே நிலநடுக்கம், சுனாமி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி அனலைஸ் பண்ணுறது அந்த டீமோட வேலை. அப்போ அங்கே போட்டில், அதாவது அந்த மொதல் எடுத்தோடனே போட்டு இறந்துருப்பாங்களே, அந்த போட்டு நியூஸ் கேட்டோன்னே இது எப்படி நடந்திருக்கு, ஏன்னா மறுபடியும் சுற்றுச்சூழல் மாறிட்டு இருக்கா அப்படின்னு கிடைக்கிறப்ப இது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்குது, மற்றபடி சுற்றுச்சூழல்லாம் எதுவும் இல்லை, ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து மூவ் பண்ணுறாங்க. இப்போ தான் அவள் கூப்பிட்றான், இங்கே ஒரு நிமிஷம் பாரு, இந்த மெஷர்மெண்ட்லாம் மாறி இருக்கே, அந்த மலையில் இருக்க டிஸ்டன்ஸு எனக்கு தெரிஞ்சு மாறி இருக்குன்னு நினைக்கிறேன்னு இவனும் வந்து செக் பண்ணுறான். பார்த்தா அந்த ஆங்கிள்லாம் மாறி இருக்க மாதிரி இருக்கே, சரி நம்ம ரியல் இடத்துக்கே போய் அந்த இடத்த செக் பண்ணோம்னா நமக்கு தெரிஞ்சுன்னு சொல்லி இவங்க அந்த ரியல் இடத்துக்கும் போகிறாங்க. பார்த்தா அந்த மலையில் டிஸ்டன்ஸும் அதிகமாகிருக்கு, அங்கே வர தண்ணியும் நின்றுருக்கு. இதனால் தண்ணி ஏன் வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை கலெக்ட் பண்ணோம்னா ஓரளவுக்கு நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை கலெக்ட் பண்ணிட்டு ரிசர்ச் சென்டருக்கும் போகிறாங்க. அங்கே இருக்கிற ஹெட் குவார்டர், அதாவது ஒரு ஹெட்டுங்க இருப்பான், அவன்கிட்ட சொல்கிறாங்க இது மாதிரி மலை வந்து எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கு, அங்கே இருக்கிற தண்ணி மழை தண்ணியெலாம் டேரெக்டாக விழுவுறப்ப கீழே அந்த ஃப்ளோ மாதிரி இருக்கும், அது வந்து எதுவுமே வரல, அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல ஏதோ எக்ஸ்பெண்ட் ஆகுது, கிளைமேட் சேஞ்ச் எனக்கு தெரிஞ்சு ஒரு எரிமலையாக எர்த்துக்காகவும் மாறும், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணுறப்ப நீ படிச்சிருக்க ஹைட்ராலஜிஸ்ட்க்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஒரு தேரி வச்சு தான் நாங்கள் வந்து எக்ஸ்பெண்டும் பண்ணுவோம், அந்த தேரி வந்து இதுக்கு வந்து ஃபெயிலியர் தான், ஏன்னா 1949 இது வந்ததுக்கப்புறம் இப்போதைக்கு இது வரதுக்கான வாய்ப்பே இல்லை, தேவையில்லாமல் ஒரி பண்ணிக்காத, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கன்னு சொல்லி அமுச்சு விட்றான். அப்போ தான் ஒரு உண்மையை சொல்கிறான். அவர் எந்த விதமான தேரியுமே நம்ப மாட்டார். அவர் ஒரு தேரியை நம்பி தான் 2021 இந்த மலை வந்து ஸ்லைட் ஆக போகிறது, அதனால இந்த ஊரை எவாகேஷன் பண்ணுறோம், அதாவது இந்த ஊரை விட்டு வெளியேறணுங்கிறப்ப யாருமே நம்பலை, அதனால் அவர் வேலையே போகிற கண்டிஷனில் இருந்ததுனால அவர் எப்படியோ அந்த வேலையை தக்க வச்சுக்கிட்டும் இப்போ இருக்கிறாரு. அதனால் நீ சொல்கிற எதுவுமே அவர் நம்பவும் மாட்டார். அப்போ தான் இவன் சொல்கிறா, அப்போ சுனாமி ஏதாவது வந்தால் என்ன பண்ணுறதுங்கிறப்ப சுனாமி வந்ததுக்கான அட்வான்ஸ் டெக்னாலஜிலாம் இருக்குது. நம்ம தீவில் 1949 ஒரு சுனாமி வர்றதுக்கான நம்ம எல்லா டெக்னாலஜியும் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்படிங்கிறப்ப நீ சுனாமியை பார்த்துருக்கியாங்கிறப்ப யூடியூப்பில் பார்த்துருக்கேன் அப்படின்னோடனே எங்கே இருக்குது அப்படின்னோடனே நீ செக் பண்ணி பாரு யூடியூப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த யூடியூப்லேயும் பார்க்குறேன். பார்த்தா அந்த சுனாமி எப்படி இருந்துச்சு எல்லாமே சொல்லிட்டு இவ செக் பண்ணிக்கிட்டும் இருக்கா. இப்போ இவன் வீட்டுக்கு போகிறப்ப இவன் தம்பி இவனை மாதிரி ஒரு சயின்டிஸ்ட் போல. அவன் என்ன செக் பண்ணிட்டு இருக்கானா, இங்கே இருக்க ஆமைகள்லாம் எதுக்காக மறுபடியும் வந்து கடந்து போகுது, அதாவது அந்த தீவுக்கு வந்து ஆமை வந்து இனப்பெருக்கத்துக்காக வருமா, இப்போ அது வந்து வராமல் வந்த வழியிலே திரும்பி போகுதுன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்பவும் கவலை. ஏன்னா இயற்கை சீற்றத்தால இல்லை என்னன்னு சொல்லி கண்டிஷன் தெரியாமலும் இருக்கான். இப்போ அந்த டூரிஸ்ட் வந்தாங்களே ஒரு ஃபேமிலி, அவங்களையும் காட்டுறாங்க. அவங்க அழகாக ஸ்விம்மிங் ஃபுல்லாக எல்லாமே ஜாலியாகவும் விளாண்டுருக்காங்க. இப்போ அந்த சின்ன பையன் குளிக்கிறப்ப பார்த்தா ஒரு பக்கம் காணாமல் போயிடறான். என்னடா காணாமல் போயிட்டான்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சிஸ்டர் எல்லாமே ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கப்ப ஒரு மலையில் நின்று பார்த்துட்டு இருக்கான். எதுக்காக இந்த ஆமைகள்லாம் மறுபடியும் இந்த சைடு போயிட்டு இருக்குங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்பவே வருத்தம். அதெல்லாம் ஒன்றும் இல்லடான்னு சொல்லிட்டு இவனை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் இவன் எடுத்துகிட்டு வந்தால அந்த மினரல் வாட்ரு, அதாவது அந்த ராக் ஸ்டோனில் எடுத்துகிட்டு வந்த வாட்டரை செக் பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ அவன் கூட இருக்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு இங்கே ஒரு நிமிஷம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சொல்கிறான். ஒரு வாட்ரு வந்து மலை மேலே விழுந்துச்சுன்னா 30 வருஷம் கீழே தான் மினரலோட வரும். ஆனால் இந்த தண்ணி ஒரு மினரல் கூட இல்லை. அப்படிங்கிறப்ப நேராக வந்து மழை தண்ணியை தான் நம்ம பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அப்படிங்கிறப்ப அங்கே பிளவு வந்து அதிகமாக இருக்குது, நம்ம நேராக போய் செக் பண்ணோம்னா தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த மலைக்கு மேலே நேராகவும் போகிறாங்க. அந்த மலையில் போய் இந்த ரெண்டு இதுக்கும், அதாவது பிளவுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும், ஏன்னா முன்னாடியே இவங்க மெஷரும் பண்ணியிருப்பாங்க. அந்த மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கப்ப பார்த்தா இவங்களுக்கு அந்த ரிசர்ச் சென்டரில் ஒரு அலர்ட்டும் வருது. என்னடான்னு பார்த்தா உள்ளேருந்து ஒரு கேஸ் மாதிரி வெளியே வருது. அப்படிங்கிறப்ப வால்கானோ, அதாவது எரிமலை வந்து ஏதோ வெடிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அலர்ட் பண்ணுறப்ப பார்த்தா இவங்க அங்கே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த டாக்ஸிக் கேஸ் மாதிரி வெளியே வந்துச்சுன்னா நீங்கள் செத்துருவீங்களான்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து எல்லா எக்யூப்மெண்ட்டையும் எடுத்து ஓடவும் போகிறாங்க. அப்போ வழியில் அந்த சுற்றுலா பயணிகள்லாம் அங்கே கேம்ப் மாதிரி தங்கியிருப்பாங்க. இங்கேருந்து ஓடுங்க ஓடுங்க அப்படிங்கிறப்ப ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கேஸும் சூழ்ந்துடும். இப்போ அவள் எப்படியோ அந்த தண்ணியில், அதாவது தண்ணி மாதிரி இருக்கும், துணியை தண்ணியில் நினச்சி எல்லாம் வாயை வச்சு பொத்திக்கிட்டோம்னா அது வந்து நம்மளை அதிகமாக பாதிக்காதுன்னு சொல்லிட்டு அதையும் பண்ணிட்டு ஓடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க எல்லாமே ஒரு தடுக்கி விழுந்துட்டும் அதோட முடிக்கிறாங்க இந்த எபிசோட். அங்கே மயக்கப்பட்டவ இங்கே கண்ணு முழிச்சு பார்க்குறா. அவன் என் ஃப்ரெண்டுக்கு என்ன ஆச்சுங்கிறப்ப அவன் கோமா ஸ்டேஜில் தான் இருக்கான், பட் ஆனால் என் உயிருக்கு எந்த விதமான சேதாரமும் இல்லை. அப்போ அங்கே ட்ராவலில் பண்ணவங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப அவங்கள தான் காப்பாற்ற முடியல, அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, என் தேரி பிரகாரம் இங்கே வந்து சுனாமியும் வரப்போகுது, இந்த வால்கனும் வெடிக்க போகுதுங்கிறப்ப நீ சொன்னது சரிதான், பட் ஆனால் இதை போய் நான் மக்களுக்கும் செய்தியாளருக்கும் கொண்டு பண்ணால் யாருமே நம்ப மாட்டாங்க, இதே ஒரு சூழ்நிலையை வச்சு பதட்டமும் ஆவாங்க, மற்றபடி இந்த இடத்த விட்டு வெளியேறவும் செய்வாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மக்களுக்கும் பாதிப்பு. இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் இங்கேருந்து வெளியேற சொன்னோம்னா அவங்க உயிர்கள்லாம் பாதுகாக்கவும் செய்யலாம். ஏன் இதை நீங்கள் பண்ண மாட்டேங்கிறப்ப இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டும் இங்கே இருக்கிற மக்களும் தான் முக்கியம். நம்ம இந்த இடத்த விட்டு வெளியேற சொன்னோம்னா இந்த கவர்மெண்ட்டே நமக்கு ஆப்போசிட்டாக திரும்பிடும். ஏன்னா இந்த கவர்மெண்ட்டு இந்த இடத்த வச்சு தான் சுற்றுச்சூழலையும் நிரூபிக்கிறாங்க. அதனால் இங்கே நம்ம ஈஸியாக வந்து சொல்லிடவும் முடியாது. உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்கிறது புரியவும் மாட்டேங்குது. ஏன்னா நான் 2004 என் கண்ணு முன்னாடி சுனாமியை நான் பார்த்தவ.
அந்த இடத்துல நான் இருந்தவ என்னோடய அப்பா அம்மா என் தம்பி எல்லாத்தையும் கண்முன்னே இழந்து அதை நான் மறுபடியும் இந்த மக்களுக்கு அது மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்கிறப்ப, அப்போ நீ அங்கே இருந்தியா, எதுக்காக போனங்கிறப்ப, நானும் எங்கள் ஃபேமிலியும் ஒரு சுற்றுலா போனோம். அப்போ தான் நாங்கள் அந்த சுனாமியில் மாட்டிக்கிட்டு எல்லாத்தையும் நான் இழந்தேன். அதனால தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்களை எப்படியா காப்பாற்றுன்னு சொல்லி இங்கேயும் நான் போராடி இருக்கேன். அப்போ தான் இவனுக்கும் புரியவும் ஆரம்பிக்கும். இப்போ தான் அந்த டூருக்கு வந்தாங்களே ஒரு ஃபேமிலி, அதில் ஒரு பொண்ணும் இருக்குது. இந்த பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு மேலே ஏதோ ஆசையோ என்னமோ தெரியல. அப்போ அந்த பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப அவன் பாய் ஃப்ரெண்டு வந்து வம்பிழுத்துட்டு இருக்கிறான், சும்மா செல்லமாக விளாண்டுருக்கனால இவளுக்கு ஒரு மைண்ட் செட்டும் அப்ஸ் ஆயிடுது. ஏன்னா இவளுக்கு அது மேலே பிடிச்சிருக்கும் போல், அதனால் என்னடா இவன் கூட சுற்றிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டும் ஓடுறான். இப்போ தான் இவங்க வராங்க. அதாவது இங்கே சுற்றுச்சூழல் அமைச்சர் மாதிரி அந்த ஊரில் இருப்பாங்க போல். அவங்கள பார்த்துட்டு பேசுகிறதுக்காக வரப்போ இது மாதிரி மலை வந்து 100 மீட்டர் எக்ஸ்பெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப இங்கே சுனாமியான வரதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. இதை நீங்கள் வந்து பரிசீலிச்சிங்கன்னா மக்கள் இந்த ஐலாண்டில் விட்டு லீவ் ஆகலாம். இதை வந்து சும்மா உண்மை தானே சொல்கிறீங்க, மற்றபடி வந்து எதுவுமே நடக்கலைல, அப்புறம் எதுக்கு நான் இந்த கவர்மெண்ட்டை நடத்திக்கிட்டு இங்கே இருக்கிற சுற்றுலா பயணிகளை வர வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோன்னு உங்களுக்கும் தெரியும். மற்றபடி இந்த லீவ் பண்ணோம்னா இந்த இடமே சுத்தமாக அழிஞ்சு போயிடும், இதை நான் மறுபடியும் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிறப்ப இவ தான் வந்து கத்தவும் ஆரம்பிச்சிடறான். எதுக்கு ஒரு மக்கள் மேலே அக்கறையே இல்லாமல் நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணிடுறீங்க, உங்களை சுயநலத்துக்காக பண்ணுறீங்கன்னு சொல்லி ஆச்சா பூச்சான்னு கத்த ஆரம்பிச்சாரு. தயவு செஞ்சு இவளை முதல் கூட்டிகிட்டு போய், எதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வரணுன்னே அவளையும் காம் பண்ணிட்டு வெளியவும் கூட்டிகிட்டு போனான். இப்போ இவ அவள் தம்பிக்கு ஃபோன் பண்ணுறான். ஏன்னா உன்கிட்ட முக்கியமாக விஷயம் பேசணும், நீங்கள் வா அப்படிங்கிறப்ப அவனும் வரான். என்னாச்சு அப்படிங்கிறப்ப, நீ இந்த இடத்த விட்டே நீ போய் ஆகணும், மறுபடியும் நீ நம்ம வீட்டுக்கே போயிரு, இங்கே இருக்காத அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் என்னாச்சு அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை நீ போய் தான் ஆகணும், நான் சொன்னா கேளு, நீ இப்போ வீட்டுக்கு போகிறக்கான நேரமும் வந்துச்சுங்கிறப்ப, அப்போ நீ எப்போ வருவ, அதெல்லாம் நான் வரேன், வேலை கொஞ்சம் இருக்குது, நான் முடிச்சுட்டு வரேங்கிறப்ப, இல்லை இல்லை நீ வந்தால் தான் நான் அந்த இடத்த விட்டே போவேங்கிறான். இவனும் போகாமல் அடம் பிடிச்சிட்டே இருக்கான். ஏன்னா இவன் எவ்வளவும் சொல்லியும் போகாதனால அப்போ தான் அவன் உண்மையை சொல்கிறான். இந்த இடமே அழிய போகுது, இந்த இடத்துல சுனாமி வருது, உனக்கு புரியுதா இல்லையாடா, முதல் இந்த இடத்த விட்டு கிளம்புன்னு சொல்கிறான். இல்லை நான் போகமாட்டேன், நீ வர வரையும் நான் வெயிட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இவனும் இங்கே இருக்கான். அந்த அந்த டூருக்கு வந்தாங்களா அந்த ஃபேமிலி, அவங்கள காட்டுறப்ப, ஏன்னா உன் பையன் நல்லா இருக்கானா, அங்கே போய் மலையில் நின்றுட்டு இருந்தானே, இப்போ என்னாச்சு அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடா பேசாமல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வயசானவனு அனுப்பிச்சுட்றான். அப்போ தான் அவன் மனைவிக்கு புரியுது. இப்போ அந்த குழந்தை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அந்த ரூமுக்கும் போய் அந்த குழந்தைய வெளியே விளையாட சொல்கிறாங்க. இப்போ தான் இவ சொல்கிறா, எதுக்காக நீ இந்த விஷயத்தை மறைச்ச, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த குழந்தை விஷயத்தில் எதுக்கு இப்படி பண்ணுற, நான் உன்கிட்ட வரப்போ ஒரு எதுவுமே இல்லாமல் இருந்தேன், பட் நீ ஆனால் எனக்கு வந்து ஆதரவு தந்த, அதுக்காக தான் உன் கூட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை வருது. ஏன்னா இவங்க சண்டை வந்து அடிக்கடி நடக்கிறனால அவங்க பொண்ணையும் பாதிக்கப்படைஞ்சது. இப்போ இந்த பொண்ணு இந்த இடத்த விட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வெளியேறவும் செய்கிறா. ஏன்னா இவளுக்கு போகிறதுக்கான ஃப்ளைட்டு காசு எல்லாமே வேணும்ல. அப்போ தான் அவங்க அங்கிளும் காட்டுறாங்க. இவன் ஏதோ இப்போ தான் இன்ட்ரோடியூஷன் ஆகுறான், இவங்க அங்கிள் போல், அதாவது அவங்க அம்மாவோட அண்ணன் தம்பி அது மாதிரி இருக்கும் போல். இப்போ காசு கேட்குறப்ப எதுக்காக நீ இது பண்ணுறங்கிறப்ப, நான் இது மாதிரி அப்பா அம்மாவுக்கு அடிக்கடி சண்டை நடக்குது, நான் இந்த இடத்துல இருக்கவே பிடிக்கல, எனக்கு இப்போ ஃப்ளைட்டு டிக்கெட்டுக்கு மட்டும் காசு வேணும்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட் டிக்கெட்டுக்கும் காசு கேட்குறா. நீ எதுவும் அவசரப்படாத, நான் பேசுகிறேன், நீ வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்கிறப்ப அவள் புரியல. இவ பாட்டுக்கு கிளம்பியும் போகிறா. கிளம்பி ஃப்ளைட்டில் உட்காந்துருக்கப்ப அவள் தான் அவள் ஃப்ரெண்டு இருப்பாள், அவள் மெசேஜ் பண்ணுறா போல், ஏன்னா நான் இது மாதிரி நைட்டு வந்து நான் உன்கிட்ட பேசாமல் போயிட்டேன், மன்னிச்சிரு, நான் இங்கே நைட் நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சும்மா மெசேஜ் பார்த்தோன்னே இவனும் சிரிக்கவும் ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல நிலநடுக்கம் மறுபடியும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடம்லாம் அந்த இன்டிமேஷன் இருக்கும்ல அதையும் காட்டுறனால இந்த இடம் வெடிக்க போகுது, அதனால் இந்த ஃப்ளைட்டை நிறுத்தி ஆகணும்னு சொல்லிட்டு அதை கான்டாக்ட் பண்ணுறப்ப பார்த்தா அந்த ஃப்ளைட் வந்து டேக் ஆஃபும் ஆயிடுச்சு. இப்போ என்னடா பண்ணுறதுங்கிறப்ப நீ ரிட்டன் திருப்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறப்ப பார்த்தா அந்த இடத்துல எரிமலை வெடிச்சு அதுக்குள்ளே அந்த பிளேன் போகிறனால அந்த பிளேனும் வந்து அங்கேயே சம்பவத்திலே வெடிச்சும் போயிடுது. இப்போ தான் அந்த அங்கிள் ஃபோன் பண்ணி உன் பொண்ணு இது மாதிரி வீட்டிலே இல்லை, ஒரு ஃப்ளைட்டில் ஏறுன்னு சொல்லிட்டு போனால் அவளை புட்றா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் இவங்க உண்மையாக சொல்கிறாங்க, ஐயோ இந்த ஃப்ளைட்டு தான் இப்போ தானே வெடிச்சிச்சு, அதில் தான் போனாலும் ஐயோன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பதட்டமாக அந்த இடத்துக்கும் போகிறாங்க. பார்த்தா ஹாஸ்பிட்டலில் நிறைய பேர் சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க. ஏன்னா அவள் பொண்ணு இதில் போனாலா என்னன்னு இவளுக்கு தெரியவும் இல்லை. இவள் தேடி பார்த்தா அவளன்னு தெரியல. ஒரு ஐசியூவில் ஒரு பொண்ணு சீரியஸாக அங்கே வந்து இது பண்ணியிருக்கப்ப சிகிச்சையும் பண்ணியிருக்காங்க. அவள் பேரை மட்டும் சொல்லுங்கள், பேரை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கே எல்லாமே கலாட்டா பண்ணியிருக்கப்ப அதெல்லாம் பேர்லாம் எதுவுமே தெரில சார், மற்றபடி உங்களை உள்ளே விட முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அது நம்ம பொண்ணு செத்துருப்பான்னு சொல்லிட்டு இவங்க இங்கே ரொம்பவே அழுவவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இவங்க மினிஸ்டரோட மீட்டிங் போட்டிருக்காங்க. நீ என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற மக்கள்லாம் கண்டிப்பாக வெளியேற்றே ஆகணும், இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகி மறுபடியும் இந்த தீவை அழிகிறதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் வெளியேற்றப்ப இது சுத்த மடத்தனமான தனம், நீங்கள் எப்படி வெளியேற்ற முடியும்? ஏன்னா இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறப்ப அவங்க எல்லாத்தையும் வெளியேற சொன்னால் இதுவே ஒரு பெரிய பதட்டமாகி நிறையா மக்கள் இறக்குறதுக்கான இதுவும் இருக்கும். இந்த கவர்மெண்ட்டால் இப்போதைக்கு முடியாது, நாங்கள் மேலே இடத்துல பேசி நாங்கள் செய்கிறதுக்குள்ளே இந்த இடமும் அழிஞ்சு போயிருங்கிறப்ப அப்போ தான் இவன் ஒரு சொல்கிறான், நீங்கள் ஏதாவது நீங்கள் இப்போதைக்கு பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இந்த மக்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக கவனித்து இந்த இது வெளியேற்றுறதுக்கு உங்கள் பொறுப்பு தான், தயவு செஞ்சு ஏதாவது பண்ணி வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கையும் க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்போ இவன் சுற்றி வேலை செய்கிறவங்க இருப்பாங்களே, நான் என் ஃபேமிலிக்கு முன்னாடியே வந்து நான் டிக்கெட்டை அலர்ட் பண்ணி ஃப்ளைட்டில் அமுச்சிட்டேன், நீங்களும் ஏதாவது பண்ணி இங்கேருந்து போயிருங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் இங்கே வெளியே வரதுக்கான தகுதியே இல்லை, நான் இங்கே இருந்து இதை நான் பார்க்க போகிறேன் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறப்ப இவனுக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்போ தான் இவள்கிட்ட சொல்கிறா, அதான் அந்த சயின்டிஸ்ட் சின்ன சின்ன சயின்டிஸ்ட் இருப்பாள், அவள்கிட்ட சொல்கிறா, நீ கண்டிப்பாக உன் பிரதரை கூட்டிகிட்டு இந்த இடத்த விட்டு நீ லீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் இங்கே அந்த இடத்த விட்டு கிளம்பவும் செய்கிறான். இப்போ தான் அவன் தம்பியை கண்டுபிடிக்கிறதுக்காக வீட்டுக்கு போனால் அவன் தம்பி வீட்லேயும் இல்லை, எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் இது மாதிரி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு அதை வந்து காப்பாற்று அப்படின்னு சொல்லி அவன் கத்தவும் ஆரம்பிக்கிறான். இங்கே தான் அந்த ஃபேமிலி அவன் பொண்ணு ஃப்ளைட்டில் போயிருப்பாள். அப்போ பார்த்தா அந்த பேர்லாம் செக் பண்ணால் அந்த பொண்ணு வந்து இந்த ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறப்ப ஏதோ வெளியே வந்திருப்பா போல, நல்ல வேளை நம்ம பொண்ணு உயிரோடு இருக்கான்னு சொல்லிட்டு இவங்க ரூமில் வந்து பார்த்தா அந்த பொண்ணு இருக்கா. எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படிங்கிறப்ப நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே இருந்தீங்க அதனால தான் நான் போனேன் அப்படிங்கிறப்ப இனிமேல் அப்பா அம்மா சண்டை போட மாட்டோம், தயவு செஞ்சு இது மாதிரி நீ சொல்லாமல் போகாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அக்காக்காரி அந்த தம்பியை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த வேனில் அரெஸ்ட் பண்ணி போகிறப்ப என் தம்பி எதுவும் செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் தடுக்கவும் ஆரம்பிக்கிறான். அப்போ தெரியாதனமா அந்த போலீஸ் மேலே கைப்பற்றதுனால நீ இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா அப்படின்னு சொல்லி அவளையும் அரெஸ்ட் பண்ணுறான். அப்போ தான் வெளியே வந்து வந்து பார்க்குறான் தம்பிக்காரன், அதுதான் இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணவும் இல்லை. ஐயோ இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா நடுராத்திரியில் ஃபோன் வருது, ஒரு அஃபீஷியல் மீட்டிங்கை நீங்கள் கண்டிப்பாக வந்து மீட்டிங்கில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு இவங்க போகிறப்ப இவங்களும் மீட்டிங்கில் போய் கலந்துக்கிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி La Palmaங்கிற தீவே அழியவும் போகுது, எரிமலைனாலும் சுனாமினாலும் பயங்கரமாக வந்து அழிய போகுது, இது நமக்காக கிடைச்ச கான்ஃபிடென்டல் நியூஸு, வெளியே யாருக்கும் போகக்கூடாது, இது மூலியமாக ஃபோன் வந்துச்சுன்னா அவங்கள வந்து எதுவுமே பேனிக் ஆகாமல் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை சார், இது ஒரு ஃபேக் நியூஸ்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து கால் பண்ணணும், மற்றபடி எந்த விதமான விஷயமும் சொல்லி வெளியவும் போகலாம்னு சொல்லி இங்கே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் போகிறாங்க. இப்போ வெளியே வந்தவன் அந்த ஃபைலை செக் பண்ணி பார்த்தா இது மாதிரி அந்த தீவே அழிய போகுது, எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து எடுத்திருப்பாங்க போல். இவ்வளோ மக்கள் இருக்கிறப்ப எப்படி இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அங்கே கட் பண்ணால் இங்கே வந்து நமக்கு அந்த ஜெயிலில் மாட்டினாங்களா அவங்க அக்காவையும் காட்டுறாங்க. இந்த இடத்த விட்டு நம்ம சீக்கிரமாக போகணும், ஒழுங்காக ஒரு போட்டை அரேஞ்ச் பண்ணினா நம்ம ஜெயிலில் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துலையும் தப்பிச்சிடலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, மற்றபடி இந்த இடத்த விட்டு நம்ம எவ்வளோ சீக்கிரம் காலி பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காலி பண்ணுறது தான் நமக்கு நல்லது. நீ இதை பற்றி எதுவுமே நினச்சிக்காம ஒரு போட்டை மட்டும் இப்போதைக்கு ரெடி பண்ணுன்னு சொல்லி அக்கா தம்பிகிட்ட சொல்லி அமுச்சும் விட்றான். இப்போ தான் இந்த இவங்க ஃப்ரெண்டு டூரிஸ்ட் வந்தாங்களா, அந்த பொண்ணோட ஃப்ரெண்டும் இவனும் ஏதோ கொஞ்சம் ஒரு இன்பமாக இருந்திருப்பாங்க போல், சேர்ந்து இருந்திருக்காங்க போல். சரின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு சொல்லி அந்த இடத்த விட்டும் லீவ் ஆகுறாங்க. அங்கே அந்த ஸ்விம்மிங் பூல் எரிமலையால் வெடிச்சனால இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டீங்களா, இப்போ என் பையன் குளிக்கலாங்கிறப்ப அதெல்லாம் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன் சார், நீங்கள் குளிக்கலாம், மற்றபடி எதுவுமே இல்லைங்கிறப்ப அந்த அங்கிள்காரன் ஃப்ளைட்டையும் செக் பண்ணிகிட்டு இருக்கான். ஏன்னா இவங்க அக்காவை அந்த இடத்துல இருந்து கூட்டிகிட்டு வரணும்ல, அதுக்காக ஃப்ளைட்லாம் செக் பண்ணிட்டு இருக்கு. அந்த இடத்துலையும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இப்போ அவங்க அக்காவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறான். இங்கே பாரு, எதுவுமே நான் சொல்கிறேன் பதறாமல் கேளு, என்னன்னா அந்த தீவே அழிய போகுது, நான் உங்களுக்கான ஃப்ளைட்டு எல்லாத்துக்கும் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு அந்த இடத்த விட்டு லீவ் ஆகினா மட்டும் போதும் அப்படிங்கிறப்ப இவளுக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறங்கிறப்ப இதுதான் உண்மை, நீ வேறு எதுவுமே பேசாத, உன் ஹஸ்பண்டு உன் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு இந்த இடத்த விட்டு சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்கிறான். இவன் புருஷங்காரங்க கூப்பிட்டு இந்த இடமே அழிய போகுது, தயவு செஞ்சு கிளம்பணும், முதல் கிளம்புங்கிறப்ப அங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாத்தையும் பேக்கேஜ் பண்ணி கிளம்புறாங்க. இவ கால இவ பொண்ணு அவள் ஃப்ரெண்டை விட்டுட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டையும் தேடுறப்பாங்க இல்லாதனால உங்கள் அம்மா உண்மையாக சொல்கிறாங்க, இங்கே வந்து சுனாமி வரப்போகுது, இந்த ஊரே அழிய போகுது, நம்ம இப்போதைக்கு கிளம்பணும், வா உன் ஃப்ரெண்டை போகிற வழியில் ஏதாவது கூப்பிட்டுக்கலாம், இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறப்ப இந்த அப்பங்காரனுக்கு கார் எதுவுமே கிடைக்கல. என்னடா காரை எதுவும் கிடைக்கலன்னு சுற்றி பார்க்குறப்ப அங்கே இருக்கிற லோக்கல் கார் ஒன்று இருக்கும். அந்த லோக்கல் காரை பார்த்துட்டு சரி இதை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த காரையும் திருடிட்டு போனாலும் அவங்க பின்னாடியும் துரத்திட்டும் வராங்க. எப்படியோ ஒரு கட்டத்துக்கு மேலே அங்கே வந்து கப்பல் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு போனனால இவங்க அப்பனை பிடிச்சிடறாங்க. ஏன்னா காரை திருடிட்டு வந்திருக்காங்க, யாரா திருடுறா திருடுங்கிறப்ப அவங்க காசு கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த காசை கொடுத்துட்டு போகிறதுக்குள்ளே அவங்க ஃபேமிலியோட அந்த கப்பலும் அங்கே போயிடுது. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப அதான் அந்த ஒரு தாத்தா இருப்பான்ல அந்த ஹோட்டலில் ஃப்ரெண்டு தாத்தா, டேய் வாடா வாடா நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த காசை கொடுத்துட்டு வா ஏறி ஏறின்னு சொல்லிட்டு அந்த கப்பலையும் ஏறான். இங்கே உட்காந்துட்டு இருக்கப்ப ஒரு அம்மாவும் ஒரு கை குழந்தையும் வரனால இவளுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியாமல் அந்த இடத்த இவன் விட்டுடும் கொடுக்குறான். ஏன்னா நீ இவர் போட்டோம் என்ன ரெண்டு உயிருன்னு சொல்லிட்டு அமுச்சு வரப்ப ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டுக்காரன் கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவனும் விட்டுறான். இங்கே தான் அந்த சயின்டிஸ்ட் இருப்பாள். இப்போ ஃபோன் பண்ணி உங்கள் கவர்மெண்ட் என்ன தான் பண்ணுது, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஒரு அலர்ட்மெண்ட்டு எதுவுமே இல்லாதனால ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப இது மாதிரி இன்ஃபர்மேஷன் எதுவுமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார், மற்றபடி எதுவுமே இல்லை, ஏன்னா 9 மணி நேரம் ஆச்சு நாங்கள் சொல்லி எந்த விதமான இதுவும் கொடுக்காதப்ப அப்போ வேணுக்குன்னே எங்களை கைவிடப்பட்டீங்களா அப்படின்னு சொல்லி திட்டவும் ஆரம்பிக்கிறான். இப்போ தான் இன்னொரு சயின்டிஸ்ட் அவங்க கூட வேலை செய்வாங்க, அவன் தான் வரான். சார் என்ன சார் நீங்கள் இப்படி கிளம்பலையா, எதுக்காக சார் இங்கே இருக்கீங்கிறப்ப எனக்கு போகணுன்னு தோணல, இங்கேயே ஒயின் சாப்பிட்டு இப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்கணும்னு நானும் உங்கள் கூட இருக்கேன் சார், எனக்கு போக தோணல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூடயும் இருக்கான். இப்போ தான் அந்த அங்கிள் ஃபோன் பண்ணி அவங்க அக்காட்ட கேட்குறா, எல்லாமே சேஃப் ஆகிட்டீங்களே, எல்லாமே கப்பலில் ஏறி இருந்தா ஃப்ளைட் வந்துட்டீங்களா அப்படிங்கிறப்ப ஹஸ்பண்ட் மட்டும் அவர் வேனில் மாட்டிக்கிட்டாரு, அவரால் மட்டும் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாவது பண்ணி அவரை வந்து காப்பாற்றுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அங்கேயே ஃபோன் கட் பண்ணுறான். இப்போ தான் அப்பங்காரன் ஃபோன் பண்ணுறான், என்னால் அந்த கப்பல்லையும் வர முடியல, நான் இங்கேயே தான் இருக்கேன், என்னால் வர முடியாதுன்னு தோணுது, மற்றபடி நம்ம குழந்தைய நல்லாவே பார்த்துக்கோ, எனக்கு உயிரோட வருவோன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறப்ப அங்கேயே தானாகவும் ஃபோன் கட் ஆகுது. இப்போ தான் ஃப்ரெண்டுக்காரி அங்கே மெசேஜ் பண்ணியிருப்பாள், இப்போ அதை பார்த்துட்டு இவ ஃபோன் பண்ணனே இது மாதிரி அந்த இடமே அழிய போகுது, நீ இது மாதிரி ஏர்போர்ட் வந்துட்டீன்னா நீ உன்னை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறப்ப அவளும் கிளம்பவும் ஆரம்பிக்கிறான். இந்த போலீஸ் ஸ்டேஷனை காட்டுறப்ப அப்போ தான் மேலதிகாரி இந்த சாவியை கொடுத்து நீயே உங்கள் அக்காவை எப்படியாவது காப்பாற்றிக்கோன்னு சொல்லிட்டு அந்த சாவியை வச்சுட்டு அங்கேயும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவன் அந்த தம்பிக்காரன் சாவியை எடுத்துகிட்டு போய் அங்கே அக்காவையும் திறந்து விட்றப்ப பக்கத்தில் இருக்க ஜெயில்காரன்லாம் பார்த்துட்டு என்னையும் காப்பாற்று காப்பாற்றுங்கிறப்ப அவனையும் திறந்து விட்டும் ஓடுறாங்க. இப்போ வெளியே வந்து பார்க்குறப்ப எப்படி தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப இந்த அப்பங்காரனை சந்திச்சுக்கிறாங்க. இனிமேல் இந்த எங்கேயும் தப்பிக்கவும் முடியாது, இந்த இடத்துல வேறு எந்த போட்டு எந்த வண்டியும் இல்லை, நம்மளால் முடியாதுங்கிறப்ப என்கிட்ட ஒரு போட் இருக்குன்னு சொல்லி தம்பிக்காரன் சொல்கிறப்ப அப்புறம் எதுக்கு இங்கே வெயிட் பண்ணிட்டு வா சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு அந்த போட்டுட்டையும் ஓடுறாங்க. ஏன்னா அந்த போட்லேருந்து தப்பிச்சா அந்த கப்பல் டீம் போயிட்டு அந்த விமானத்தில் ஏறினோம்னா நம்ம இந்த ஊரை விட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பலை நோக்கியும் போகிறாங்க. கரெக்டாக கப்பலில் ஏறுறப்ப இவங்க ஜெயிலேருந்து ஓப்பன் பண்ணி பாயல அவனும் வந்துடுவான். அந்த கப்பல் எனக்கு தான் நான் சொந்தம், நான் எது தப்பிக்கிட்டான்னு சொல்லிட்டு கன் பாயிண்டில் மிரட்டுறப்ப இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே தம்பிக்காரன் அவங்ககிட்ட கடுமையாக போராடவும் செய்கிறான். என்ன அவருன்னு தெரியாமல் கரெக்டாக அந்த கன் ட்ரிகர் வந்து அடிச்சிடனால இவன் அங்கேயே ஸ்பாட்லேயே இறந்து போயிடறான். ஐயோன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கார ரொம்ப கதறிட்டு இருக்கப்ப, ஏன்னா இவனுக்கு கப்பல் இந்த கப்பலை விட்டா வேறு எங்கேயும் போக முடியாது, நம்ம இங்கே தான் சாக வேணும்னு சொல்லிட்டு அப்பங்காரன் நினைக்கிறப்ப கரெக்டாக பின்னாடியும் திரும்பி இருக்கிறனால அவனை பிடிச்சி எப்படியோ அந்த தண்ணியில் முக்கியம் சாவடிக்கிறான். இனிமேல் உங்கள் தம்பி வரமாட்டான், நீங்கள் எந்த காப்பாற்றியே போயே ஆகணும்னா அந்த கப்பலில் ஏறி தான் ஆகணும், நீ தயவு செஞ்சு வந்துட்டு வந்துட்டு நீங்கள் இழுத்துட்டு போகிறப்ப பின்னாடி பார்த்தா இன்னும் அவங்க கூட வந்தவங்கலாம் இந்த போட்டை பார்த்துட்டு வந்தவங்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ அவளை எப்படியோ இழுத்து போட்டுட்டு அந்த கப்பல்லேருந்து அவங்க தப்பிச்சு போகிறப்ப வருது. அதுலலாம் வந்து எதுவும் எக்ஸ்பெக்ட் போல, நான் இது மாதிரி சுனாமி வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், என்னால் முடிஞ்ச உதவியை செய்கிறேங்கிறப்ப உன்னோட உதவி தான் வேணும்னு சொல்லிட்டு அவன் கூட்டிகிட்டு போய் உட்காரான். இது மாதிரி 3 மலை இருக்குது. இந்த 3 மலைக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு இடம் இருக்குங்கிறப்ப அந்த அலையால் இதுக்குள்ளே வரவும் முடியாது. இது கரெக்டான சேஃப் ஸ்பாட்டுன்னு சொல்லி அறிவிக்கவும் செய்கிறான். சரி எனக்கு அந்த இடத்த மட்டும் குறிச்சு கொடுன்னு சொல்லிட்டு அந்த குறிச்சிக்கிட்டு வாங்கிட்டும் போகிறான். இப்போ இந்த ஃபேமிலியை காட்டுறாங்க. இவங்க இந்த ஏரோப்ளேனில் ஏறுறதுக்காக ரெடியாக இருக்கிறப்ப பாஸ்வேர்ட்லாம் செக் பண்ணிட்டும் போகிறாங்க. அப்போ தான் எங்கள் அப்பாங்கிறப்ப அப்பா பின்னாடி பொறுமையாக வருவார். அப்போ ஏற்கனவே ஒரு டிக்கெட் இருக்குல்ல, நான் அதை வச்சு நான் சார்லியை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு சார்லியை நான் கூட்டிகிட்டு வந்தேன், நீங்கள் போங்க நான் உள்ளே வந்துடுறேன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவையும் அமுச்சு விட்றாங்க. நம்ம அங்கிளை காட்டுறாங்க. இது மாதிரி எனக்கு தெரிஞ்சு சேஃப் ஸ்பாட் ஒருத்தன் வந்து எக்ஸ்பர்ட் குறிச்சு தந்திருக்கான், இதை நீங்கள் மக்கள்கிட்ட அறிவிச்சிங்கன்னா நம்ம வந்து கண்டிப்பாக மக்களை காப்பாற்றலான்னு அந்த ஃபாரின் மினிஸ்டர் மாதிரி இருப்பார் அவங்கள்ட்ட சொல்கிறப்ப இது என்ன 50-50 தானே, கண்டிப்பாக சேஃப் ஆகாதுல அப்படிங்கிறப்ப அப்படிலாம் இல்லை கண்டிப்பாக சேஃப் ஆகுங்கிறப்ப இது மாதிரி நீ சொன்னதை நான் போய் சொல்லி மக்கள்லாம் எல்லாம் செத்தா என்ன தான் பிடிச்சி சாவடிப்பாங்க, நீ என்னடா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி திட்டமாக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த சேஃப் சாட்டை அடிச்சிங்கன்னா தயவு செஞ்சு பாதி மக்களையாவது நம்ம காப்பாற்றலாம் அறிவிங்கிறப்ப அதெல்லாம் என்னால் முடியாது, நீ கரெக்டான ஆதாரத்தோட கொண்டு வா நான் வேணா சொல்கிறேன், இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லி அவனை திட்டியும் அமுச்சு விட்றான். சயின்டிஸ்டையும் காட்டுறாங்க. இவன் தான் எப்படியும் நம்ம சாவ போகிறோம், அதை நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரிமலை பக்கத்தில் போய் அங்கே ஒயின் இருக்கும், அதை குடிச்சிட்டு நம்ம எப்படியும் இந்த உலகத்தில் வாழ போகிறதில்ல, இப்போதைக்கு நம்ம சந்தோஷமாக இருப்போம், அது இந்த குடிச்சிட்டு செலிப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே ஒயினை குடிக்கிறாங்க. அவ்வளோதான், எரிமலையும் வெடிக்க ஆரம்பிச்சோன்னே அவங்க 2 பேரும் அங்கேயே செத்துறாங்க. இப்போ தான் கப்பலில் 2 பேரும் தப்பிச்சு வந்தாங்களா, அவங்க கரையை ஒதுக்குறப்ப அதான் அந்த எரிமலையும் வெடிக்க ஆரம்பிச்சனால கண்டிப்பாக இது அலை வரும், நம்ம எப்படியா காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் ஏதாவது தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அம்மா பொண்ணு போனாலே என்ன காணாமேன்னு சொல்லிட்டு அவன் பையனை கூட்டிகிட்டு வெளியவும் வரான். ஏன்னா அவன் பொண்ணை காணான்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க அப்பாவும் இல்லை பொண்ணும் இல்லைங்கிறப்ப இவ எப்படியும் போக முடியாது அப்படின்ட்டு இவளும் தேடவும் வெளியே வந்தோடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமனு யோசிச்சுட்டு இருக்கா. அங்கே அங்கிள் வந்து என்னன்னா அங்கே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இது மாதிரி வரப்போது அந்த ஊர் மக்கள்லாம் அழிய போகிறாங்கன்னு சொல்லி ஏதோ நியூஸ் கொடுப்பாங்க போல்.
கடுப்பானவன் இவன் இது மாதிரி அங்கே வந்து சேஃப் ஸ்பாட் இருக்குது, இவங்க வந்து அறிக்கவே மாட்டேங்கிறாங்க, இது மாதிரி இதுதான் டிகிரி, இதை குறித்து மக்களுக்கு வந்து சொல்லுங்கள், கவர்மெண்ட்டுக்கு சொல்லுங்கள், அங்கே போய் சேஃபாக இருக்க சொல்லுங்கள், அங்கே போனால் மட்டும் தான் உங்களால் காப்பாற்ற முடியும், மற்றபடி யாராலையும் ஒருத்தராலையும் உயிரோட வர முடியாதுன்னு எல்லாமே அதை கேப்சர் பண்ணி ஒரு மெசேஜாகவும் எல்லாத்துக்கும் அனுப்ப ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து அந்த ஸ்பாட் மெசேஜ் அனுப்பிச்சோடனே இங்கே தான் அந்த கப்பலில் போனாலும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவனுக்கும் மெசேஜ் வருது, இது மாதிரி ஒரு டிகிரி இருக்குது, நம்ம அந்த இடத்துக்கு போனால் சேஃப் ஸ்பாட் போயிடலாம் வா, மறுபடியும் வந்த இடத்துக்கே அந்த சுற்றி போனோம்னா நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு இவன் வரவும் மாட்டேங்கிறான். ஏன்னா செத்துருவோம் எப்படியும், அலை வந்தும் செத்துருவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை வா நமக்கு எப்படியும் தப்பிச்சிடலாம், நம்ம சுற்றி போனோம்னா கண்டிப்பாக தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு அவனும் இழுத்து போட்டு அந்த கப்பலையும் எடுத்துட்டும் போகிறான். இப்போ தான் இவ வந்துடுறான். இவன் அவங்க அம்மா வெளியே பொண்ணு, இவ பொண்ணு வந்து உள்ளே வந்தனால அம்மா காணான்னு சொல்லிட்டு அவன் தான் அங்கே ஹெல்ப் பண்ணுவாள் ஒரு தாத்தா அந்த ஹோட்டலில். அவன் உங்கள் அம்மா தேடி ஒன்றை தான் தேடி போனாங்க அப்படிங்கிறப்ப ஃபோன் பண்ணுங்கிறான். இவன் ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் எங்கே இருக்கிறீங்கிறப்ப நாங்கள் வெளியே வந்துட்டோம், நீ என்ன பண்ணுறங்கிறப்ப நாங்கள் உள்ளே வந்துட்டோங்கிறான். சரி நீ அங்கேயே இரு, நாங்கள் எப்படியாவது வந்துடுறோங்கிறப்ப அப்போல்லாம் வர முடியாது, ஏன்னா ஃப்ளைட்டு க்ளோஸ் ஆகிடுச்சுங்கிறப்ப அவன் யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ தான் இவளுக்கு ஒரு மெசேஜ் வருது, இது மாதிரி ஒரு இடம் காட்டுறப்ப இது என்ன வெறும் கோடுங்கிறப்ப அவங்க பையன் வந்து பார்க்குறான், இது ஒரு கோடு இல்லை, இது ஒரு மேப்பான லொக்கேஷன், இது ஒரு சேஃப் லொக்கேஷன் சொல்லி அந்த இடத்துக்கு போனோம்னா சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே தான் ஏரோப்ளேனில் ஒர்க் பண்ணால அவனும் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவனும் கூட்டிகிட்டு போகிறான். இங்கே போகிறப்ப அந்த அலை வரப்போ கரெக்டாக ஃப்ளைட்டும் எல்லாத்தையும் பார்க்குறாங்க. எப்படி இந்த அலை நம்மளை தாக்கிடுன்னு சொல்லிட்டு எல்லாமே சீட் பெல்ட்டை போட்டு ரெடியாகவும் இருக்கிறப்ப அந்த ஃப்ளைட்டையும் இந்த அலையும் அடிச்சிருது. இப்போ தான் இந்த அப்பங்கார வந்து தப்பிச்சு போயிருக்காள், இவன் போனால் அதுக்கு மேலே பெரிய அலையாக வந்துட்டு இருக்கு, இது நம்மளால் முடியாது, எப்படி நம்ம சாவ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கத்திட்டு இருக்கப்ப நீ தயவு செஞ்சு பின்னாடி பார்க்காத, நான் மேப் லொக்கேஷனை பார்த்துருக்கேன், நீ தான் நேராக போ நேராக போங்கிறப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே செல்ஃபோன் ஆஃப் ஆகுது. இவனுக்கு எப்படி போகிறதும் வழியும் தெரில. ஏன்னா ஒரு லெஃப்ட்டில் ஒரு சின்னதாக ஒரு வழி போகும், எப்படி இந்த வழியாக தான் இருக்கும், தயவு செஞ்சு அதில் போ, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெஃப்ட்டில் போனப்போ பார்த்தா ரெண்டு அலையும் ஒரு கட்டத்துக்கு மோதி அந்த இடத்துல உள்ள அலையும் வராமல் இவங்களும் காப்பாற்ற போனாங்க. அவ்வளோதான். அந்த இடத்த ரீச் ஆனோடனே இவங்க ரொம்பவே கவலையாகவும் இருக்காங்க. ஏன்னா இவனுக்கு தம்பியும் போயிடுச்சு, அவனுக்கு அவன் குடும்பமே போனனால அப்படியே சோகத்தில் உட்கார்றப்ப தூரத்தில் அப்பா அப்பான்னு சொல்லி சவுண்டு கேட்குது. பார்த்தா அந்த பையன் ஓடிட்டு இருக்கான். நல்ல வேளை இந்த அம்மாவும் இந்த பையனும் சேஃப் ஆகிட்டாங்கன்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. உன் மவன் என்னாச்சு? அவள் இல்லைங்க, அவள் ஃப்ளைட்டில் தான் இருந்தா, அவள் எப்படியும் செத்துருப்பா அப்படின்னு நினச்சிட்டு நினைக்கிறப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டும் இருக்காங்க. அதான் அந்த ஃப்ளைட்டில் காட்டுறாங்க, எல்லாம் அவ்வளோதான், எல்லாம் காலி ஆகிட்டாங்க நம்ம நினைக்கிறப்ப நம்ம ஹீரோயின் மட்டும் அப்படியே ஒரு வாயிலேருந்து வெளியே தண்ணியும் வந்து உயிரும் பிழைக்கிறா. அப்பா எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம்டா அப்படின்னு பார்த்தா பின்னாடி பக்கத்தில் அவள் கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாள், அவள் மட்டும் செத்து கிடக்குறா. மீதி அங்கங்கே ஒன்று ரெண்டு பேர் உயிரோடு இருப்பாங்க போல். ஐயோ இவளை எப்படியா காப்பாற்றுமேன்னு சொல்லி நிமித்தி வைத்தியம் அமுக்கிறா. ஒரு கட்டத்துக்கு மேலே முடியல, இவ அவ்வளோதான் இறந்துட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மறுபடியும் அமுக்க ஆரம்பிக்கிறப்ப நல்ல வேளை அவள் வாயிலேருந்து தண்ணி வரனால இவளும் உயிர் பிழைக்கிறான். எப்படியும் நீ அவனை காப்பாற்றிட்டேன் போதும்ன்ட்டு ரெண்டு பேரும் மூச்சு விட்றாங்க. இந்த அங்கிள் நம்ம அவ்வளோதான் அக்காவோட ஃபேமிலி ஃபுல்லாகவே செத்துட்டாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கப்ப அவள் கூட வேலை செய்கிறவ வெளியே வரான். இது மாதிரி உங்கள் அக்கா ஃபேமிலி யாருமே இல்லை, ஒரு சில பேர் அதாவது பாதி பேர் வந்து அங்கே காப்பாற்றப்பட்டிருக்காங்க, யாரால் ஒன்றால் தான். இது மாதிரி லொக்கேஷன் அப்போ தான் எல்லாமே வந்து அங்கே சேஃப் ஸ்பாட்டுக்கும் போயிருக்காங்க, உனக்கு தான் அது சேரும், உன் ஃபேமிலியும் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் அந்த ஃபேமிலியை காட்டுறாங்க. பார்த்தா அவள் பொண்ணும் கரெக்டாக ஹெலிகாப்டர்லேருந்து வந்து சேர்ந்துறனால அவங்க ரெண்டு பேரும் குடும்பமாக சேர்ந்துறாங்க. ஏன்னா இப்போ இந்த ஊரே அழிஞ்சிருக்கனால எப்படி அவங்கள வந்து காப்பாற்றுறாங்க, அந்த ஊர்லேருந்து எப்படி தப்பிச்சாங்க, மற்றபடி என்ன பண்ணாங்கன்னு சொல்லி காட்டுறப்ப அவங்க அக்கா கறி பல தம்பியை இழந்திருப்பாள். அவங்க அக்கா கறி கடலில் இது மாதிரி ஆமைங்கள்லாம் மறுபடியும் வந்து இனப்பெருக்கிறதுக்காக அந்த சைடு போகும். இதை பார்த்தவன் மறுபடியும் சமநிலை ஆகுச்சு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இந்த எபிசோடையும் முடிக்கிறாங்க. அவ்வளோதான் கைஸ், இதோட ஃபைனல் எபிசோடு முடிஞ்சிச்சு. மறக்காமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.